ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, Scotlandல இருக்கக்கூடிய ஹாஸ்பிட்டலில் வந்து நம்மளை எந்த மாதிரி ட்ரீட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி தான் காமிக்க போகிறேன். இது வந்து ஒரு பெரிய ஹாஸ்பிட்டல். இங்கே இருக்கக்கூடிய ராயல் இன்ஃபர்மரின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ஹாஸ்பிட்டல். இது வந்து சைல்டுக்கு, அது ரெண்டு மூணு இருக்குது. அதில் வந்து யங்ஸ்டர்ஸ்க்கு உள்ள ஹாஸ்பிட்டல் இது. என் பொண்ணுக்கு, என் ரெண்டாவது பொண்ணுக்கு வந்து நாங்கள் இங்கே வந்ததுக்கு ஊர்லேயே வச்சு ஹாஸ்பிட்டல் பார்த்தோம். அவளுக்கு வந்து பல்லு முளைக்கல. கிட்டத்தட்ட ஒன்றரை வயசு ஆனதுக்கப்புறமா ஒரு வயசு முடிஞ்சிச்சு. அந்த பல்லு முளைக்கிறதுக்காக எந்த ஒரு அறிகுறியுமே இல்லை. அதனால என்ன பண்ணோன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து செக் பண்ணுறதுக்காக வந்து நாங்கள் ஒரு டூ த்ரீ மந்த்ஸ் வந்து கா வெயிட் பண்ணோம். அந்த அப்பாயின்மெண்ட் கிடைக்கிறதுக்கே வந்து டூ த்ரீ மந்த்ஸ் ஆயிடுச்சு. கிடச்சிச்சு. நம்ம ஒன்ஸ் போகலை, அப்படி மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னால் அதுக்கப்புறம் அப்பாயின்மெண்ட் கொடுக்க மாட்டாங்க. இது வந்து உள்ளே வந்து ஹாஸ்பிட்டலோட சென்ட்ரல் ஏரியா. குழந்தைங்களுக்கு குழந்தைங்களோட இருக்கிறதுனால வந்து அவங்களுக்கு விளையாடுறதுக்காக வந்து நிறைய வச்சுருக்காங்க. இது வந்து நமக்கு ஃபீட் பண்ணுறதுக்கான ரூமு. ஃபீட் பண்ணுற ரூம்லேயே பார்த்தீங்கன்னா குழந்தைங்கள நாப்கின்ஸ் சேஞ்ச் பண்ணுறதுக்காக தனியாக வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்காங்க. சேர்ஸ், வாஷ் பேஷன் எல்லாமே வச்சுருக்காங்க. ஃபீடிங் ரூம் பார்த்தீங்கன்னா இன்ஃபன்ட் ஃபீடிங் ரூம் நீட்டாக அவ்வளோ அழகாக இருக்கும். ஒவ்வொரு இடமும் பார்த்தீங்கன்னா சூப்பராக வச்சுருப்பாங்க. பாத்ரூம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ நீட்டாக எல்லா இடமுமே மோஸ்ட்லி நீட்டாக இருக்கும். நம்ம ஹாஸ்பிட்டல்லாம் நீட்டாக தான் வச்சுருப்பாங்க. பட் இங்கே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்பெஷலாக பண்ணுற மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. அவ்வளோ வந்து கேரிங்காக இருப்பாங்க. நம்மளை வந்து கூட்டிகிட்டு போயிடுவாங்க, கையோட கூட்டிகிட்டு போவாங்க வந்து. எந்த ஒரு லேட் ஒரு ஒரு நிமிஷம் லேட் ஆச்சுன்னா கூட சாரி கேட்பாங்க. பார்த்தீங்களா, அப்படியே கையோட கூட்டிகிட்டு போயிடுவாங்க. நமக்கு ஒரு திருப்தி இருக்கும். ரொம்ப வந்து ஒரு கேரிங்காக இருப்பாங்க ஹாஸ்பிட்டல் வந்தாச்சுன்னா.